வணக்கம். திமுகவின் செயற்குழு கூட்டம். விஜய்க்கு பயந்து விட்டாரா முதல்வர்? திமுகவினுடைய மாநில செயற்குழு கூட்டம் சமீபத்தில் நடைபெற்று முடிந்தது. இதில் மத்திய அரசுக்கு எதிராக பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருந்தது. திமுகவின் செயற்குழு கூட்டம் அக்கட்சியின் தலைவரான திரு மு க ஸ்டாலின் அவர்களினுடைய தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு பொதுச் செயலாளர் துரைமுருகன், பொருளாளர் டி ஆர் பாலு, துணை பொதுச் செயலாளர்களான Kanimozhi, Raja, K N Nehru, R S Bharathi, I Periyasamy, Udhayanidhi Stalin போன்றோர்கள் கலந்து கொண்டிருந்தார்கள். அது மட்டும் இல்லாமல் திமுகவினுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், பொதுக்குழு உறுப்பினர்கள், செயற்குழு உறுப்பினர்கள் என மொத்தமாக ஆயிரம் பேருக்கு மேல் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டதாக சொல்லப்படுகிறது. இந்த கூட்டத்தில் மத்திய அரசுக்கு எதிராகத்தான் பல்வேறு தீர்மானங்கள் கொண்டு வரப்பட்டிருந்தது. பெஞ்சல் புயல் காரணமாக தமிழக அரசு சிறப்பாக செயல்பட்டதாகவும், எனவே முதலமைச்சருக்கு நன்றி தெரிவித்து ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருந்தது. மேலும் சமீபத்தில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் அம்பேத்கர் அவர்களை இழிவாக பேசியிருந்தார். அவருக்கு கண்டனம் தெரிவித்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருந்தது. மத்திய அரசு தொடர்ந்து தமிழகத்திற்கு மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு தமிழக அரசிற்கு தேவையான நிதியுதவியை செய்ய மறுத்து வருகிறது. அதற்கு எதிராக கண்டன தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருந்தது. மேலும் டங்ஸ்டன் ஆலையை மதுரையில் அமைக்கக்கூடாது என்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருந்தது. இதேபோன்று ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பதற்கும் எதிர்ப்பு தெரிவித்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருந்தது. இப்படி பல தீர்மானங்களை திமுக அரசு நிறைவேற்றிய பின்பு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் சிறப்புரை ஆற்றினார். அப்பொழுது பேசிய அவர், திமுக இருநூறும் வெல்லும் என்பதும் திமுகவிற்கு கண்ணுக்கு எட்டிய தூரம் வரையிலும் எதிரிகளே இல்லை என்று கூறுவதும் இருமாப்பு அகந்தை என்று கூற வேண்டாம். ஏனெனில் திமுகவை எதிர்த்து எத்தனை படைகள் வந்தாலும் அதனை வீறு கொண்டு எதிர்த்து வெற்றி பெறுவோம். திமுகவை அழிக்க தமிழகத்தில் பல பேர் முயன்றார்கள், ஆனால் அவர்கள்தான் அழிந்து போனார்கள். திமுக தொடர்ச்சியாக இந்த தேர்தலிலும் வெற்றி பெற்று ஏழாவது முறையாக ஆட்சி அமைக்கும். தொடர்ச்சியாக திமுக ஆட்சி அமைக்கவில்லை என்ற குற்றச்சாட்டையும் வரலாற்றையும் இந்த தேர்தலில் நாங்கள் மாற்றி எழுதுவோம். திமுக இருநூறு தொகுதிகளில் வெல்லும் என்பது இருமாப்போ அகந்தையோ இல்லை. எங்களுக்கு மக்கள் வாக்களிக்கிறார்கள். மக்கள் எங்கள் மீது கொண்டுள்ள நம்பிக்கையின் காரணமாக எங்கள் கூட்டணிக்கு மக்கள் தொடர்ந்து வாக்களித்து வருகிறார்கள். அதனால் நாங்கள் வெற்றி பெற்று மீண்டும் ஆட்சி அமைப்போம். இருநூறு தொகுதிகளிலும் வெல்வோம் என்பதுதான் எங்களது இலக்கு என குறிப்பிட்டிருந்தார். மேலும் வரும் தேர்தலில் திமுக ஷோ டைம் என்ற நிறுவனத்தோடு ஒப்பந்தம் செய்துள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. ஏற்கனவே திமுகவிற்கு ஐபேக் டீம் தேர்தல் ஆலோசகர்களாக இருந்து செயல்பட்டது. அதாவது சென்ற தேர்தலில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் பி கே டீம் எனப்படக்கூடிய ஐபேக் டீம் தான் திமுகவினுடைய தேர்தல் ஆலோசகர்களாக செயல்பட்டது. அந்த தேர்தலிலும் வெற்றி பெற்றிருந்தார்கள். இந்த முறை அதிமுக இந்த தேர்தல் பணிக்குழுவை அணுகி ஒப்பந்தம் செய்ய உள்ளதாக பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு வருகிறது.
எனவே திமுக ஷோ டைம்ஸ் நிறுவனத்தோடு பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாகவும் சொல்லப்படுகிறது. ஷோ டைம்ஸ் நிறுவனம் மகாராஷ்டிராவில் சமீபத்தில் நடைபெற்ற தேர்தலில் ஏக்நாத் ஷிண்டே அவர்களுக்கு தேர்தல் ஆலோசனையை வழங்கியதாக சொல்லப்படுகிறது. இதேபோன்று ஆந்திராவில் தெலுங்கு தேச கட்சியின் தலைவரான திரு சந்திரபாபு நாயுடுவுக்கும் ஆலோசனை வழங்கியதாக சொல்லப்படுகிறது. இந்த இரு கட்சிகளும் வெற்றி பெற்று ஆட்சி அமைத்துள்ளது. எனவே திமுக ஷோ டைம்ஸ் நிறுவனத்தை அணுகியுள்ளதாக சொல்லப்படுகிறது. மேலும் முதலமைச்சர் mk.slalin அவர்கள் விஜய்யை கண்டு, விஜயினுடைய அரசியல் நகர்வுகளை கண்டு பயந்துள்ளதாக சிலர் குற்றம் சாட்டி வருகிறார்கள். அதில் உண்மை இல்லை எனவும் திமுகவின் சார்பில் வெளியிடப்பட்டிருந்தது. குறிப்பாக தமிழக வெற்றிக் கழகத்தைச் சேர்ந்த நிர்வாகி ஒருவர் இதுவரையிலும் திமுக இருநூறை வெல்வோம், கண்ணுக்கெட்டிய தூரம் வரையிலும் எங்களுக்கு எதிரியே இல்லை என்று கூறி வந்தார்கள். ஆனால் நேற்று செயற்குழுவில் பேசிய முதலமைச்சர் mk.slalin அவர்களோ இருநூறை வெல்வோம் என்றோ கண்ணுக்கெட்டிய தூரம் வரையில் எங்களுக்கு எதிரிகளே இல்லை என்று கூறுவதையோ அவர் விரும்பவில்லை. குறிப்பாக எத்தனை படைகள் எங்களுக்கு எதிராக வந்தாலும் அவற்றை வெற்றிகரமாக முறியடித்து வெற்றி பெறுவோம் என்றுதான் கூறினார். இதற்கு முன்பாக கண்ணுக்கெட்டிய தூரம் வரையில் எங்களுக்கு எதிரி இல்லை என்று கூறிய அவரால் ஏன் இந்த முறை கூற முடியவில்லை? அதற்கு காரணம் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் எங்களது தலைவரான திரு விஜய் அவர்கள்தான். விஜய் அவர்களுக்கு தமிழகத்தில் மிகப்பெரிய செல்வாக்கும் ஆதரவும் உள்ளது. அதிமுகவின் சரியான தலைமை இல்லாமையாலும் மேலும் அதிமுக பிரிந்து கிடப்பதனாலும் அவர்கள் வலிமையான கட்சியாக இல்லை. எனவேதான் அதிமுகவோடு கூட்டணி அமைப்பதற்கே பல கட்சிகள் முன்வருவதற்கு தயக்கம் காட்டி வருகிறது. குறிப்பாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியை பலமுறை அணுகிவிட்டார்கள் அதிமுகவிலிருந்து. ஆனால் விடுதலை சிறுத்தைகள் கட்சி திமுக கூட்டணியிலிருந்து வெளியேற தொடர்ந்து மறுத்து வருகிறது. இதேபோன்று கம்யூனிஸ்ட் கட்சிகள் காங்கிரஸ் கட்சியோடும் கூட அதிமுக மறைமுகமாக பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு விட்டது. அவர்களும் வெளியே வர மறுக்கின்றார்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் தொடர்ந்து அதிமுக கூட்டணி அமைப்பதற்கு தடுமாறிக்கொண்டிருக்கிறது. இந்த தேர்தலில் வலிமையான கூட்டணியை உருவாக்கினால் திமுகவை எதிர்கொள்ள முடியும் என்பதனால் தான் விஜயோடு கூட பேச்சுவார்த்தையை நடத்தியது. ஆனால் தமிழக வெற்றிக் கழகம் நாங்கள் கூட்டணி எங்கள் தலைமையில் மட்டுமே அமைப்போம், வேறு கட்சிகளின் தலைமையில் கூட்டணி அமைக்க தயாராக இல்லை என அறிவித்து விட்டார்கள். தற்பொழுதைய அரசியல் நகர்வுகள் அனைத்தும் திமுகவிற்கு ஒருபடி சறுக்கலாக இருந்து வருகிறது. எனவேதான் முதலமைச்சர் இவ்வாறு பேசினார் என்றும் தமிழக வெற்றிக் கழகத்தின் தரப்பிலிருந்து கூறப்பட்டு வருகிறது. நன்றி.